மாந்தியின் சார பலன்கள் பார்ட் த்ரீ வீடியோ பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாந்தி வந்து செவ்வாய் சாரத்தில் நின்றால் அப்படின்னா மாந்தி வந்து என்ன சாரம் வாங்கியிருக்கோ அதை வச்சு தான் பலன் எடுக்க முடியும். இப்போ மாந்தி வந்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்டத்தில் நின்றால் நமக்கு என்ன பலன் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு செவ்வாய் சாரகன், அதாவது மாந்தி வந்து செவ்வாயில நின்றனால சகோதரர்களுக்கு பாதிப்பு உண்டாகும். ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரகன். வேற செகண்ட் பாயிண்ட் வந்து குழந்தை பிறப்புக்கு பின் அவங்களுக்கு வந்து அடுத்த டெலிவரி அப்போ கன்சீவாக இருந்தாங்கன்னா அவங்க கருக்கலைப்பு ஏற்படும். தேர்டு பாயிண்ட் வந்து அவங்களுக்கு வந்து சொத்து இருந்துச்சுன்னா வழக்கு அல்லது நோய் எதிரி இந்த மாதிரி அதில் அதன் சம்பந்தமான வழக்கு வந்து ஏற்படும். அதுக்கடுத்து ஃபோர்த்து பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத திருட்டு பழி. இவங்க எதுவுமே பண்ணியிருக்க மாட்டாங்க, ஆனால் அவங்க மேலே திருட்டு பழி வந்துடும். ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து சொந் சொத்து பிரச்சனை இவங்களுக்கு வந்து அடிக்கடி ஏற்படும். அடுத்து சிக்ஸ்த்து பாயிண்ட் வந்து கேஸ் சிலிண்டர்லேயோ அல்லது கேஸ் லீக் ஆகும், அந்த கேஸ் பற்றின பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் செவ்வாய் சாரத்தில் இருக்கிறனால. அடுத்து வந்து கரண்ட்டு ஷாக் அடிக்கும், அதனால அவங்க வந்து கவனமாக இருக்கணும். மாந்தி செவ்வாய் சாரத்தில் இருந்தாலே கவனமாக இருக்கணும். கரண்ட் ஷாக்கு கேஸ் சிலிண்டரில் கவனமாக இருக்கணும். அடுத்து எயித்து பாயிண்ட் வந்து திருமணத்துக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து லவ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மாந்தி செவ்வாய் சாரத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்து மாந்தி வந்து புதன் சாரத்தில் நிற்கிறத அடுத்து பார்ட் ஃபோர் வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.